வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா idli upma செய்ய போகிறேன். ஒரு வித்தியாசமாக செய்வேன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 6 இட்லி மிச்சம் இருந்துச்சு. அந்த இட்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான வதக்கிறதுக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன், காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உப்புமா. Idli upma idli upma மாதிரியே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். புலாவு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். 2-3 தடவை செஞ்சுருக்கிறேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கும் அதை காமிக்கலாம், மிஸ் பண்ணாதீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு 5 இட்லி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. காலையில் எடுத்து இந்த மாதிரி ஒரு உப்புமா செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நைட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். காலையில் செய்கிற இட்லி எடுத்து வச்சுட்டு நைட்டு கூட நீங்கள் டின்னருக்கு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இந்த மாதிரி 2 தடவை செஞ்சு பார்த்தேன், இது 3வது தடவை செய்கிறோம், ரொம்ப அருமையாக இருக்குது. அது எப்படி செய்கிறேன்றதை வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து 5 இட்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை வச்சுருக்கிறேன், கருவேப்பிலை வச்சுருக்கிறேன், முந்திரி பருப்பு ஒரு 5 முந்திரி பருப்பு ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இஞ்சி ஒரு கட்டை ஒரு சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா பொடியாக வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா இவ்வளவு தான் இதுக்கு போட்டு தாளிக்கிறது. அதுக்கப்புறம் நான் என்ன போடுறேன்றதை வீடியோஸ் பாருங்கள். இது சின்ன வீடியோவாக தான் இருக்கும். அதனால் பாட்டி இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்களுக்கு சொல்லணுன்னே பாட்டிக்கு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஓகேவா, இப்போ தாளிக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறோம். இது 2 போட்டிங்கனாவே போதும். அப்போ தான் அந்த idli upma வந்து நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். வேறு சீரகம்லாம் போட்டிங்கன்னா சீரகம் வாசனை வரும். கடலைப்பருப்பும் உளுந்தம் பருப்பு கடுகு போட்டு தாளிச்சிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். கடுகு பொரிஞ்சிருச்சு, இஞ்சி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கிறோம். முந்திரி பருப்பும் அது பார்த்திங்கன்னா பட்டாணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை அது ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க. பட்டாணி ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும்.
பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா இட்லியில் உப்பு இருக்கும், அதனால் காய்க்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இட்லியை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோன்னு இட்லி போட்டுக்கலாம். வதங்கட்டும். ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். உப்பு காரம்லாம் அந்த இட்லியில் போய் சேரணும் இல்லையா, அதனால் ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாம். அது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் இது முயற்சி பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இட்லி உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இது ஒரு 5 இட்லி எடுத்து வச்சுருந்து இந்த மாதிரி எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வேர்க்கடலை வேக வச்சு, வேர்க்கடலை இப்போ நம்ம பச்சை வேர்க்கடலை வாங்கிட்டு வந்தோம்னா கூட உரிச்ச வேர்க்கடலை அதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் வேக வச்சுட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். வேர்க்கடலை இல்லாட்டி கூட பரவாயில்ல. பட்டாணியெல்லாம் இப்போ சீசன் தான் நிறையா இருக்குது. இப்போ எல்லாமே சீசன். அதை வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க, சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. Thank you.